Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிக்கிற மாதிரியான ஒரு கத்திரிக்காய் வதக்கல் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக சூப்பராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் வதக்கல் பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு இந்த மாதிரி நீட்ட வாக்கில் இருக்கிற கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பொரியலுக்கு எப்பவுமே இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் யூஸ் பண்ணணும். இந்த கத்திரிக்காயில தான் விதை கம்மியாக இருக்கும், சீக்கிரமே வதங்கி வந்துடும். இப்போ இந்த கத்திரிக்காயை இந்த மாதிரி நீட்ட வாக்கில் மெலிசான பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருங்க. இல்லாட்டி கத்திரிக்காய் டக்குன்னு பிளாக் கலர்ல மாறிடும். பாருங்க, இந்த திக்னஸ்ல இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்பதான் சீக்கிரமே வதங்கி வரும், டைம் ரொம்ப எடுக்காது. அடுத்ததாக கத்திரிக்காய் பொரியல் பண்றதுக்கு ஒரு பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா கோல்டன் கலர்ல வர வரைக்கும் செவக்க வறுத்துக்கலாம். அடுத்ததா இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரு வரமிளகாய நாலா கிள்ளி இதுல சேர்த்துருங்க. இப்போ அடுத்ததா இதுல இந்த மாதிரி 2 பெரிய வெங்காயத்தை மெலிசா நீட்ட வாக்குல கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுருங்க. இப்போ கத்திரிக்காயை லோ ஃப்ளேம்ல வச்சு எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காயில தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டா ரொம்ப சொத சொதன்னு ரொம்ப குக் ஆயிரும். அதனால தண்ணி சேர்க்காம எண்ணெயிலேயே இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்ல இந்த மாதிரி குக் பண்ணுங்க. இந்த ஆவிலேயே கத்திரிக்காய் வெந்து வரணும். இப்ப பாருங்க, ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா கத்திரிக்காய் நல்லா இலகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதை இடையில இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இடையில ஒரு டைம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் ஒரு 6ல இருந்து 8 நிமிஷத்துக்குள்ளேயே ரொம்ப சீக்கிரமா வெந்துடும். இப்போ கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடியை இது கூடவே சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த இட்லி பொடியிலேயே பருப்பு காரம் எல்லாமே சேர்ந்து இருக்கனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இட்லி பொடியிலேயே போதுமான அளவு காரம் இருக்கும் அப்படிங்கிறனால இதுக்கு தனியாக எதுவும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்க வேண்டாம். இதோட காரமே போதுமானதாக இருக்கும். இட்லி பொடி சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கிட்டதுக்கு அப்புறமா கடைசியா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவண தேங்காயை இது கூடவே சேர்த்துக்கோங்க. பொரியலுக்கு எப்பவுமே தேங்காய் அதிகமாக சேர்த்து பண்றப்ப அதோட டேஸ்ட்டு இன்னுமே கூட வரும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு டைம் பெரட்டி விட்டுறலாம். இந்த கத்திரிக்காய் பொரியல் ரொம்பவே ஈஸி. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். மசாலா எதுவுமே நீங்கள் இதில் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க தேவையில்லை. லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கூடயுமே இந்த கத்திரிக்காய் பொரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.